வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழக வீரரான ashwin இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இங்கிலாந்து அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ashwin தான் வந்து கேமை மாற்றினது, போட்டியோட திருப்புமுனையை அமைஞ்சது வந்து அவர் தான், திருப்புமுனை ஏற்படுத்தினது வந்து அவர் தான் அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்து முன்னாள் வீரரான ஸ்டீவ் ஹார்மிசன் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. ஏன்னா நாலாவது டெஸ்ட் போட்டியில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து சிறப்பாக தான் வந்து செயல்பட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ashwin வந்து ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும்தான் வந்து கைப்பற்றி இருந்தார். பட் அதுவே பார்த்தீங்கன்னா அடுத்த அந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ashwin வந்து ஒரு கம்பேக் ஒன்று வந்து கொடுத்தாரு. ரெண்டாவது இன்னிங்ஸில் தான் இங்கிலாந்து அணி 145க்கு ஆல் அவுட் ஆனாங்க. ஆல் அவுட் ஆவதற்கு காரணம் யார் அப்படின்னா ashwin தான். ஏன்னா அவர் 5 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றினார். குல்தீப் யாதவ் 4 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றினார். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ashwin அதிக விக்கெட்ஸ் எடுக்காதப்ப இங்கிலாந்து 300 ப்ளஸ் வந்து போனாங்க. பட் ரெண்டாவது இன்னிங்ஸில் 145க்கு ஆல் அவுட் ஆவதற்கு ashwin தான் முக்கியமான காரணம். அப்போ கேமை மாற்றினது வந்து ashwin தான். அஸ்வினை தாண்டி குல்தீப் யாதவ், துருவ் ஜோரல் இவங்களாம் வந்து நல்லா ஆடி இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து மறந்துட முடியாது. பட் இருந்தாலும் வந்து மேட்சை மாற்றுனது வந்து ashwin தான். ashwin அந்த இடத்துல வந்து 5 விக்கெட்ஸை மெயின் விக்கெட்ஸை வந்து கைப்பற்றலை அப்படின்னா இங்கிலாந்து கண்டிப்பாக 200 ப்ளஸ் ரன்களாச்சும் அடிச்சிருப்பாங்க. இந்தியாவுக்கு அது இன்னும் கொஞ்சம் டஃப்பாக வந்து மாறி இருக்கும். இங்கிலாந்து அணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருந்திருக்கும். பட் அந்த வாய்ப்பை வந்து ashwin வந்து கொடுக்கல. ஸோ கேம் வந்து மாற்றிட்டாரு. ashwin மாதிரி ஒரு பிளேயர் வந்து டீமில் இருக்கிறப்ப இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சொதப்பினா கூட செகண்ட் இன்னிங்ஸில் டீமுக்கு வந்து வெற்றியை வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ இனிமேல் வரப்போகிற டெஸ்ட்டுகளில் இந்திய அணிக்கு வந்து ashwin ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இங்கிலாந்து அணியில் வந்து ஆண்டர்சன் வந்து வயசானாலுமே கூட எப்படி வந்து சிறப்பாக செயல்படுறாரோ அதே மாதிரி அஸ்வினாலையும் வந்து வயசானாலுமே கூட சிறப்பாக செயல்பட முடியும். அவரை வந்து விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டீவ் ஹார்மிசன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.